உன்னை நான் வந்து நடிகனாக மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன். அதையும் மீறி உங்களுக்கு அரசியல் பணி செய்வதற்கு, மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க நீ வந்து கேட்கற அப்படின்னு சொன்னா நான் செக் பண்ணுவேன்ல உனக்கு அந்த தகுதி இருக்கான்னு. இப்ப விஜய் நடிச்ச எல்லா படத்தையும் நாங்க ஆரம்பத்துல இருந்தே 2000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து பார்த்தோமா? நீ உன் திறமையை நிரூபிக்கிற வரைக்கும், இப்போ அவர் ஒரு பர்டிகுலர் இயர்ஸ் வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? உன் திறமையை நிரூபிக்கிறதுக்காக தான் எல்லாம் உழைச்சிட்டு இருந்த. அது போல அரசியலில் உன்னுடைய சிந்தனையை நீ எங்ககிட்ட எங்க வெளிப்படுத்தியிருக்க? எங்களுக்கு இது வரைக்கும் என்ன பேசியிருக்க? எங்களுக்காக எதுக்கு வந்து நின்றுருக்க? அனிதா வீட்டுக்கு போனதும் ஜல்லிக்கட்டுக்கு போனதுக்கும் அதுக்கு ஒரு அது வந்து ஒரு பிளான் அப்படிங்கறத அந்த பிளானை போட்டு கொடுத்தவர் இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. நாங்க தான் சொன்னோம் விஜய்க்கு வந்து முன்னாடியே அரசியல் சிந்தனை இருக்குன்னு அவங்க குரூப் சொன்னதுனால ஜல்லிக்கட்டு இருக்கு, கர்ச்சிஃப் கட்டிட்டு வாங்கன்னு நாங்க சொன்னோம்.
இல்ல, அவர் ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தது.
அவர் தான் கட்டி எழுப்பி அவர் தான் எல்லாமே பண்ணாரா சார்?
மீனவர்கள் படுகொலை செய்யும் போது.
அடையாளத்துக்காக எல்லாருமே போகலாம். ஈழத்தமிழர்களுக்காக நான் போனேன். இங்க இருக்கிற தமிழன் கரூர்ல உன் கூட்டத்துக்கு வந்து 41 பேர் செத்து போனா ஓடி போனவன் எங்கேயோ இருக்கிற ஈழத்துக்கு நீ குரல் கொடுத்தோன்னு நீ எங்க மேல அக்கறை இருக்கிறோன்னு நான் நம்பணுமா? இல்ல சொல்லுங்க. நீ அரசியலுக்கு சார், நீங்க அப்ப நடிகனா இருந்தா நீ வாயை திறக்கலன்னு சொல்ற. நீ கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுதுல. இந்த 2 வருஷத்துல என்ன நீ அரசியல் பேசியிருக்கிற? களத்துக்கு நீ எங்க வந்திருக்க?
இல்ல, இப்ப அடுத்து அடுத்து
களத்துக்கே வர முடியாத ஒருவனை, கரூருக்கே வர முடியாத ஒருவனுக்கு எனக்கு பணி செய்வதற்கு நீங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நான் எப்படி சார் போடுவேன்?
இல்ல, அவரை வெளியே வா வான்னு சொல்லித்தானே வந்து இந்த மாதிரியான ஒரு நெரிசலை ஏற்படுத்திட்டாங்க.
வரலையே, நீ வரலையே. அப்போ நான் என்ன அப்ப நீ யாராக இருக்கிற இன்னி வரைக்கும்? இப்போ விஜய் தவெக கட்சி தலைவராக இருக்கிறாரா இல்ல விஜய் இன்னும் நடிகராக இருக்காரா?
ரெண்டுமே தான்.
அவர் நடிகராக மட்டும்தான் இருக்கிறார். அவர் ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தா, தன்னை வந்து ஒரு அரசியல்வாதியாக காமிச்சிருந்தா இது நடந்திருக்காது, இது நடந்திருக்காது. அப்படி கேள்வி கேட்கும்போது ஓடியும் இருக்க மாட்டான். அசம்பாவிதம் 1, 2 நடக்கும் பொழுதே அவன் பொறுப்பேற்றிருந்தானா, அவன் தன்னை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நினைத்திருந்தான். அவனே நினைக்கல, நான் ஏங்க அவனை வந்து அரசியல் கட்சி தலைவனா நினைக்கணும்? விஜய் அவனுக்கு இல்லையே.
இல்ல, இப்ப இது ஒரு புது ட்ரெண்டை விஜய் செட் பண்றாரு.
என்ன இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா அவன் வண்டி பின்னாடியே ஓடி வந்து கீழே விழுந்து டயர் கடியில போனா கூட
ஆறுதல் இல்ல, ஆறுதல் சொல்ல இப்படி கூட சொல்லலாம்.
கேவலமான ஒரு விஷயத்தை எப்படிங்க குட் எக்ஸாம்பிள் நீங்க ஏத்துக்க முடியும்? அந்த ரோட்ல அமனமா போறான், அவர் வந்து புதுசா ட்ரெண்டை கிரியேட் பண்றாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமனமா போவாங்க. அவன் பைத்தியக்காரன் தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் கரூர்ல இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நீ ஆறுதல் வாங்கிக்கோன்னு சொல்றான்னா இவன் எந்த அளவுக்கு சைக்கோபாத் அப்படிங்கறத பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மன உளைச்சலில் இருக்கலாம், அவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறார்கள், அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு எத்தனை காலம் ஆகும்னு தெரியாது. ஆனா மற்ற மக்களுக்கு விஜய் எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியன், அரசியல்னால என்னன்னு தெரியாத, தன்னுடைய பெயரை புகழை பயன்படுத்திக்கிட்டு மக்களை ஏமாற்றணும்னு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆள். நான் திரும்பவும் சொல்றேன், அவனோட தன்னோட பர்சனல் ஈகோக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்னு நினைக்கிறானே தவிர மக்கள் நலனுக்காக, மாநில நலனுக்காக அவன் கட்சி ஆரம்பிக்கலை.